எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளியில் செய்திருக்கணும். பூசைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது. நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
கேட்டு நான் அம்மாட்ட அம்மா ஆமான்னு சொன்னா.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணத்தை குறிப்பாக அரியாலை பார்த்தீங்கன்னா அரியாலை பிரப்பங்குளம் மகாமாரி அம்மன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொடியேற்ற திருவிழா மிக விமர்சையாக நடக்க இருக்குது. அப்படி நடக்க போகிற இந்த கொடியேற்ற திருவிழா தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ், தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ காலமாக வாரீங்க?
நாங்கள் எங்களோட ஊரே தான் பிறந்த இடம். கோயிலுக்கு பக்கத்தில் தான் வீடு.
ஆஹா.
எந்த நாளும் வருவோம், பூ பிடுக்குவோம், எல்லாம் செய்வோம்.
அப்போ ஒவ்வொரு திருவிழாவுக்கும் வந்துடுவீங்களா?
ஓ வருவாங்க. நாங்கள் பூ கொண்டு வந்து கொடுக்குறாங்க கோயிலுக்கு.
ஆ.
திருவிழா கோயிலுக்கு காலையில் வந்தால் போடுறோம்.
அப்போ கொடியேற்றமே சிறப்பாக நடந்ததோ?
ஓ அதெல்லாம் அந்த மாதிரி நடக்கும். வேண்டாம் ஐயர் எல்லாம் அந்த மாதிரி தான் எல்லாம் அது என்ன மாதிரி தெரியல வாக்கு.
ஆஹா. அப்போ யார் யார் இன்றைக்கு வந்தது? நீங்கள் யார் யார் வந்தது? ஃபேமிலியாக வந்ததோ?
அது வீட்டுக்காரர் வந்த வீட்டுக்காரர் எல்லாம் வந்து
ஆஹா. ஏன் வடிகால் நிற்கிறீர்கள்?
என்ன எல்லாம் காலையில் வந்து எல்லாம் கும்பிடு போட்டோம்.
ஆ, கொடியேற்றம் எல்லாம் பார்த்தது தானே என்ன?
எல்லாம் எல்லாமா இல்லை நேரம் கிடக்கு.
எல்லாம் சிறப்பு தானே என்ன? சிறப்பு தானே என்ன?
அதெல்லாம் எல்லாமே
ஆஹா. சரி, அப்போ கோயிலில் மகிமை உங்களுக்கு என்னென்ன மகிமையெல்லாம் நடந்துருக்குது?
என்ன வேண்டாம்.
உங்களுக்கு அற்புதங்கள் எதுவும் நடந்திருக்குதா?
இல்லை இல்லை அது இல்லை வேண்டாம். அதை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அது.
ஆ ஆ ஆ, நம்பிக்கை இருந்தால் நடக்கும்.
ஓ இது நம்பிக்கையான கோயில் தான் வரும்.
அதான். ஓ சரி சரியா, ஓகே ஓகே. அப்போ ஐயாவுக்கு எத்தனை வயசு?
எனக்கு நான் 74.
அப்போ எத்தனை வயசு இந்த வாரீங்க?
நான் இப்போ வெளிநாட்டில் ரெண்டு நான் ஒரு 15 வருஷமாக வரேன்.
எந்த நாட்டு நீங்கள்?
கட்டாரில் இருந்தாங்க.
ஆ, ஓகே ஓகே ஓகே, சரியா.
ஆ
நம்பிக்கை வச்சபடியாக வெளிநாட்டுக்காரர் வந்து இந்த கோயிலுக்கு வேண்டிய உதவியை செய்து திருவிழா நடத்தி கொண்டு போயினோம்.
ஆ,
இதுக்காக அந்த கோயிலுக்காக லண்டனில் ஏராளம் மக்கள் வந்திருக்கணும் திருவிழா செய்கிறதுக்காக. திருவிழா முடிஞ்சு பிறகு திரும்ப லண்டனுக்கு போயினோம்.
நம்பிக்கை வச்சா நடக்கும் என்ன?
ஓ, நல்ல நம்பிக்கை இருக்குது எல்லாருக்கும். இந்த அரியாலை மக்களுக்கெல்லாம் இந்த கோயிலில் நம்பிக்கை எல்லாருக்கும்.
இன்னும் நேரங்களுக்கு அண்டே பள்ளிக்கூடம் தானே. அப்போ அதில் ஜனங்கள் வரும். இரவுக்கு தான் ஜனம் கூட வரும்.
ஆஹா.
அங்கே உள்ளுக்கு போட்டு போட்டு கிடக்கு இந்த இதே உபயோகம் எல்லாம். காய்ச்சல் கொடுக்குறார்கள், வேலு வேலு எல்லாம் வேறு தண்ணி பந்தல் அது எழுதல் சாப்பாடு எல்லாம் அவங்களாம் எல்லாம் செய்கிறாங்க.
ஓகே, பள்ளிக்கூட நாளுன்றபடியே கொஞ்சம் குறைஞ்சிருக்கேனே.
கொஞ்சம் கொஞ்சம் நீ பின்னேரம் இங்கே பார்க்க தேவையில்லை, இருக்க இடம் இல்லாமல் போயிடும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். யார் தம்பி?
எவ்வளோ நம்ம கோயிலுக்கு வரீங்க?
நான் தம்பி, நான் இங்கே இருக்கிறேன், நான் யூகேல இருக்கிறேன். ஆனால் நான் ஒவ்வொரு வருஷம் வாரேன். நான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு நான் ஒரு வருஷம் வரேன் கோயில் திருக்கிறவர்.
எத்தனை வயசுல என்ன இங்கேருந்து போனீங்க?
நான் போய்க்க 21.
21. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்த நீங்கள்?
நான் வந்தது இப்போ 15 வருஷத்துக்கு பிறகு வந்தேன் நான்.
ஆஹா. முந்தி நீங்கள் இருக்கும்போது என்ன மாதிரி கோயில் இருந்தது, இப்போ என்ன மாதிரி இருக்குது?
கோயில் வந்து முந்திருக்க சின்ன இந்த கோபுரம் இல்லை, தேர்முட்டி இல்லை, அப்படி இல்லை வந்து இது வெளிநாடு ஆட்கள் வெளிநாடு போய்த்தான் வெளிநாட்டு காசில் இவ்வளோ லேண்ட் டெவலப் பண்ணியிருக்குது. நல்லா போகுது கோயில். நான் என்ன மாதிரி அற்புதங்கள் என்று சொல்லி நான் சொல்கிறேன்.
அற்புதங்கள் என்ன
நான் எனக்கு நான் வேண்டதை விட எனக்கு நடக்கிறது, அதுதான் எனக்கு அந்த அற்புதம். அதை விட நான் பெருசாக வெளியில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஃபேமிலியாக தான் வர்ற ஒரு முறையும் என்ன மாதிரி?
ஓ ஓ ஃபேமிலியா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி.
என்ன நடக்குது?
என்ன நான் கோயில் பக்கத்து வீட்டில் இது அடுத்த ஊரில் இருக்கணும்.
ஆஹா. திருவிழாக்கெல்லாம் சிறப்பாக நடந்ததோ?
ஓ, விழா சிறப்பு இருக்குது.
எல்லாம் சிறப்பாக நடக்குதானே?
இன்றைய தான் கொடியேற்றம் முதல்ல தொடங்கி இருக்குது.
ஓ.
4 மாதம் யூகேல இருக்கிறோம். இப்போ இந்த கொடியேற்றத்துக்கு கண்டபடியாக வந்து நாங்கள் இது இந்த ஒழுங்கில் எங்களை வீடு இருக்கிறது.
ஆஹா. அப்போ
சின்னலேருந்து எங்களுக்கு இதில் அவசரம் செய்கிறாங்க. சின்னலேருந்து எங்களுக்கு இதில் கோயிலில் பாட்டு இருக்கிறபடியால் ஒரு திருவிழா செய்கிறாங்க. சின்னலில் குடும்பம் வந்தபடியாக வர வேண்டும்.
என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்குது
அற்புதம் ஒன்றும் இல்லை. நாங்கள் பொங்க நிற்கிறத லட்சம் பொங்கல்னா அதில் எங்களுக்கு இதெல்லாம் இருக்கிற வழி அற்புதம்னு சொல்கிறதுக்கு அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒன்றும் இல்லை.
இங்கே? சிறப்பான திருவிழா எந்தெந்த திருவிழா தெரியுமா உங்களுக்கு அதை பற்றி?
அது தேர் திருவிழா, சப்ப திருவிழான்னு சிறப்பாக இருக்கும். மற்ற வேட்டை திருவிழான்னு எல்லாம் சிறப்பாக இருக்கிறது.
ஆ. வீட்டு திருவிழா என்ன மாதிரி நடக்கிறது?
இந்த வேட்டை ஆடுற மாதிரி எல்லாம் கோஷம் போட்டு எல்லாம் நல்லா செய்வோம். நம்ம என்ன
ஆ ஆ ஓகே ஓகே. அப்போ யார் யார் வந்தது இன்றைக்கு?
நல்ல வாய்ப்பு பிள்ளைகள் எல்லாம் வந்தது.
ஆ. அப்போ சின்னலேருந்து கோயிலுக்கு நாங்கள் travel with DD YouTube channel.
நீங்கள் என்ன வீடியோ நீங்கள்? YouTube சேனலா? Okay okay.
அப்போ சின்னலேருந்து கோயிலுக்குள்ளே தான்.
ஓ,
ஆஹா. பக்கத்தில் என்னபடியாக தொடர்ந்து வருவீங்களா என்ன?
இருக்கலாம்.
அப்போ சின்னல நீங்கள் இருக்கும்போது திருவிழாக்கள் என்ன மாதிரி நடக்கிறது?
சின்ன கேட்கும் போது பெருசாக கோயிலை அப்போ திருவிழா கோபுரம் ஊரம் இல்லை, சின்ன கோயிலாக இருந்தது அப்போவே.
ஆ
கடந்து நான் போய் இப்போ 30 வருஷம் 35 வருஷம் போச்சு.
ஆ
வெளிநாடு போய் ஆனால் ஒவ்வொரு வருஷம் வாரணம். இப்போ 23 வந்தப்பறம் இந்த முறை வந்துருக்கு. 2 வருஷம் அப்புறம் வந்திருக்கேன் இப்போ.
சரி ஐயா, சரி. நன்றி ஐயா, நன்றி.
Okay, thanks.
கொடியேற்றத்தை தொடர்ந்து சாமி இப்போ வெளியால் வாரதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னால் ஐயர்மார் எல்லாரும் வந்து கொண்டிருக்கீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல அம்மனோட சூலம் இருக்க நாங்கள் காணலாம் பாருங்க. இந்த இடத்துல பிள்ளையார் வர்றதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எலி வாகனத்தில் அமர்ந்து கம்பீரமாக பிள்ளையார் வந்து கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து சிங்க வாகனத்தில் அம்மன் வந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு அழகான அற்புதமான காட்சின்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல காணலாம்.
தொடர்ந்து முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட மயில் மேல் காட்சியளித்து வந்திருக்கிறார். இந்த இடத்துல பக்தர்கள் எல்லாம் தோள் மீது தெய்வங்களை சுமந்த வண்ணம் இருக்கணும் பாருங்க. இந்த காட்சியை காணவும் தெய்வங்களை வணங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து கூட இந்த இடத்துக்கு புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வெள்ளியில செய்த வாகனங்கள் நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல உள்ள வாகனங்களை பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளியில செய்திருக்கணும். எவ்வளவுத்துக்கு பளபளப்பாக இருக்குன்னு சொல்லி நான் காணலாம். இந்த இடத்துல நாகபாம்பை பிடித்தபடி காட்சி அளித்து கொண்டு நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த மயிலுக்கு மேலே முருகப்பெருமான் அழகாக வீற்றிருக்கிறார். இந்த இடத்துக்கு புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பக்தர்கள் தெய்வங்களை தோள் மீது சுமந்த வண்ணம் இந்த இடத்துல வாரதை நாங்கள் காணலாம். ஒரு அழகான ஒரு அற்புதமான காட்சி. இந்த இடத்துல மண்டபப்படி வைத்து பூசைகள் இந்த இடத்துல நடந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா தொடர்ந்து தீபம் காட்டுற நாங்கள் காணலாம் பாருங்கோ. தொடர்ந்து சிறுவர்கள் இதை சண்டேஸ்வரியை தூக்கி கொண்டு வரதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் தம்பியாக்கள். வணக்கம். எவ்வளோ நாள் கோயிலுக்கு வரீங்க?
நான் 5 வயசுலேருந்து வரேன்.
ஆஹா, என்ன மாதிரி திருவிழா சிறப்பாக நடக்கிறதா?
ஓ,
எல்லா திருவிழாவுக்கும் வாரது?
2-3 திருவிழாவுக்கு வாரையில் தேர் திருவிழாவுக்கு முக்கியமாக வருவேன்.
ஆ, ஆஹா, இப்போ என்ன தெய்வத்தை தூக்கி வச்சிருக்கிறீங்க?
சண்டேஸ்வரர்.
ஆஹா, சின்ன ஆக்கள் ரெண்டு வழியாக உங்கள்கிட்ட தந்துட்டு நம்ம வழியா?
ஓ
ஆஹா, சந்தோஷமா கோயிலுக்கு வந்தது?
ஓ
சிறப்பாக திருவிழாலாம் நடக்குதா?
ஓ.
எத்தனை வயசு?
13 இருக்கு, லீவ் எடுத்துட்டேன்.
அவன் ஸ்கூல் ஒன்றும் இல்லையா? ஆஹா, கோயில் ரெண்டு வழியா லீவ் எடுத்துட்டீங்களா என்ன?
ஓ,
ஊர் கோயில் தானே?
கேட்டு நான் மடாமாவம்னு சொன்னா.
ஆஹா, ஊர் கோயில்னா நாங்கள் தானே பார்க்கணுமே என்ன?
ஓ,
ஓகே தம்பி, ஓகே, நன்றியா. ஓகே.
நன்றி.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் எல்லாம் சண்டேஸ்வரியை தூக்கி கொண்டு போகிறத நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மண்டபடி வைத்திருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. கண்ணாடி பெட்டிக்குள்ளே இதில் விளக்கேற்றி வச்சிருக்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சாமி இப்போ பின் வீதிக்கு வரப்போகுது. தொடர்ந்து கோயில் பின்வீதியால் இப்போ சாமி வந்து கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னால் நாதஸ்வர கலைஞர்கள் இந்த இடத்துல மேளதாளங்கள் அழகாக வாசித்து கொண்டு வரதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, இன்னொரு அழகான காட்சின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம் இந்த இடத்துல. ஐயா, இந்த இடத்துல என்ன பூசை நடந்து கொண்டு இருக்குது?
என்ன கொடியேற்ற திருவிழா நடந்து கொண்டு.
ஓ, இந்த பூசை இது
இது இது என்னன்னு ஐயாட்ட கேட்டீங்கன்னா நான் பிள்ளையா சொல்ல, இப்போ நீங்கள் பிள்ளையா சொல்லி விட ஐயாட்ட கேளுங்க, சொல்லுவார் சொல்லுவார்.
ஆஹா, என்ன பூசை என்ன தெரியாதா
ஐயாட்ட சொல்ல கேளுங்க.
ஐயா? இது என்ன பூசை ஐயா?
இது மாற்றம் கொடியேற்றம்.
ஓ, இதில் என்ன பூசை நடக்குது?
இது சந்தி பூசை என்னன்னு சொல்லி.
சந்தி பூசை என்ன? இந்த இடத்துல சந்தி பூசை நடந்து கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, சூடம் எல்லாம் வைத்து தொடர்ந்து பூசைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்குது நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து கம்பீரமாக இந்த இடத்துல தெய்வங்கள் வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வடக்கு வீதியினூடாக இப்போ தெய்வங்கள் வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம் அக்கா, எவ்வளோ காலமாக கோயிலுக்கு வரீங்க?
வணக்கம். நான் பிறந்து வளர்ந்ததே இந்த மண்ணில் தான். பிறந்து வளர்ந்ததுலேருந்து வாரேன்னு சொல்லலாம்.
ஆஹா, இப்போ எங்கே இருக்கிறீங்க?
இந்த தபால்பட்டி சந்தி தாண்டி.
ஆஹா, இன்றைக்கு நடந்த கொடியேற்ற திருவிழா என்னமா இருந்தது?
சிறப்பாக இருந்தது. இன்னும் சனம் கூட வர்றது. இன்றைக்கு பள்ளிக்கூட நாள் வேலை நாள்ன்றபடியாக குறைவாக இருக்குது. நல்ல திருவிழா சிறப்பாக தான் காலகாலமாக நடக்கிறது. எங்கள் கோயிலில்
இங்கே எத்தனை திருவிழா நடக்குது?
15 திருவிழா நடக்குது.
15 திருவிழா. இன்றைக்கு முதலாவது திருவிழா என்ன?
ஓ,
அப்போ இங்கே முக்கியமான திருவிழாலாம் என்னென்ன திருவிழா முக்கியமாக பெருசாக நடக்கிறது?
தேர் திருவிழா நடக்கும், கைலாய வாகனம், சப்பரதம், தீர்த்தம், சிறப்பான திருவிழாக்கள் எல்லாம். ஆடிப்பூரத்தில் தீர்த்தம் பெறும்.
ஓகே, நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்குதா?
ஓ, சக்தி வாய்ந்த அம்மன், வேண்டி பாருங்க.
ஆ ஓகே அக்கா, நன்றி அக்கா, நன்றி.
Thank you.
தொடர்ந்து கோயிலோட முன்பகுதிக்கு இப்போ சாமி வாரதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. தங்களோட தோள் மீது சுமந்தபடி பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
அரியாலை மாநகரே பிரப்பங்குளமிதநாமாங்க திவ்ய புண்ணியேத்ரே ராஜமனச தேவதேவஸ்ய அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாகி மகாமாரியம்பிகேஸ்வரஸ்ய விஸ்வாவசநாதம் வத்சர மகோத்சவ தேவார்த்தம் மோசிகாரூಢ யஜ்ஞோவித வாசாங்க வதன வல்லவாமிக விக்னேஸ்வர சித்தே ஸ்ரீமத் சத்திர கைலாசவாசரச வாகனாரூಢ அர்த்தநாதேஸ்வர சித்தே வாகனாரூಢ சக்தியஸ்த வல்லதேவஸ்ய நாராயண கருடவாகன பஞ்சார பூலசிமாதிர்மன்மாஷ்ணஸ்ய ஜனபத்ரபுரேந்திர ஆலய பத்ரேஸ்வரஸ்ய ஐராவத மகாசிரக்கும் சக்குட தேவேந்திர சித்தே மதகஜ வாகனாரூಢ பூர்ண புஷ்கலாதி புஷ்பதண்டாய புத்திரேஸ்வரஸ்ய இந்திர அக்னி ஜம நருதி வருண வாஜு குபேர ஈசான அஷ்டதிக் பாலரசத்தே பிராமி மாகேஸ்வர குமாரி வைஷ்ணவி வாராயுத்ராண சாமுண்டி சப்த மாதృகாசித்தே அஷ்டகோடி டாகினப்பிரிய உத்தாரண வைரவேசித்தே அகஞ்சனமாதிபக்ஷணதாரிகா சண்டேஸ்வரசித்தே.
இப்போ கோயிலுக்குள்ள சாமி போக போகுது.
தொடர்ந்து இந்த இடத்துல கோயிலுக்குள்ள தெய்வங்களை கொண்டு போகிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பிள்ளையார் முதலாவதாக போகிறார். தொடர்ந்து அம்மன் போகிறத நாங்கள் காணலாம். அதைத் தொடர்ந்து முருகன் வள்ளி தெய்வானையை இந்த இடத்துல கொண்டு போகிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது.